வணக்கம் நண்பர்களே. நேரத்தை நல்ல முறையில பயன்படுத்தணுங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கு. மனிதர்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை, பொருளாதாரம், திறமைகள் இது எல்லாமே வெவ்வேறு மாதிரி இருக்கலாம். ஆனா எல்லாருக்குமே எந்த பாகுபாடும் இல்லாம கிடைச்ச வரம் தான் இருபத்தி நாலு மணி நேரம். அது டாட்டாவா இருந்தாலும் சரி, அம்பானியா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சாமானிய மனிதனா இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான். வாழ்க்கையில எதை இழந்தாலும் நம்மளால மீட்டு எடுத்துட முடியும். ஆனா நேரத்தை இழந்துட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் நம்மளால மீட்டெடுக்கவே முடியாது. ஒவ்வொரு மனிதர்களுமே நேரத்துக்கு எப்படி முக்கியத்துவம் தராங்க அப்படிங்கிறது மனிதர்களுடைய செயல்பாட்டை பொறுத்து தான் வெளிப்படுது. சமூகத்துல ஓரங்கட்டப்பட்டு புறந்தள்ளப்பட்ட மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பயணிக்கும் போது அவங்களுடைய முதல் திட்டமே நேரத்தை எப்படி சரியா முறையா பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான். அதுதான் அவங்களுடைய வெற்றியை உறுதி செய்யுது. அந்த வகையில Abraham Lincoln எப்படி நேரத்தை நிர்வாகம் செஞ்சாரு அப்படிங்கிறத இன்னைக்கு நாம பார்க்கலாம். அமெரிக்காவோட அதிபரா இருந்த Abraham Lincoln செருப்பு தைக்கிற தொழிலாளியுடைய மகனா இருந்தாரு. அவரு படிக்கிற காலத்துல ரொம்ப இருள் சூழ்ந்த காட்டு பகுதியா இருந்தது அந்த இடம். அவர் எப்படி தன்னுடைய நேரத்தை நிர்வாகம் செஞ்சாரு அப்படின்றத பாப்போம் இப்போ. அவருடைய கல்லூரி படிப்பை முடிச்சதுமே அவருக்கு சமூக பணிகள்ல இறங்கி அமெரிக்க மக்களுடைய முன்னேற்றத்துக்காக உழைக்கணும் அப்படின்னு விரும்பினாரு. அப்ப அவருடைய வயது பத்தொன்பது. அவரு அந்த நேரத்துல சிறுக சிறுக சேமிச்சு வச்சிருந்த பணத்துல இருந்து முதல் முதலா கடிகாரத்தை வாங்கினாரு. எப்பவுமே அந்த கடிகாரத்தை அவருடைய கைகள்ல கட்டி இருப்பாரு. காலையில இருந்து இரவு வரைக்கும் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு எழுதி வைப்பாரு. எதெல்லாம் தாமதமா செய்யலாம் அப்படிங்கிறதையும் எழுதி வைப்பாரு. ஒவ்வொரு வேலைகளும் முடிஞ்சதும் அதை டிக் பண்ணுவாரு. முடியாத வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி வைப்பாரு. அதுல எதை விரைவா முடிக்கணும் அப்படிங்கிறதையும் தனியா எடுத்து எழுதுவாரு. அத முடிக்கிறதுக்கு உண்டான வேலைகள்ல தீவிரமா இறங்குவாரு. அதோட தினசரி நாளிதழ்களை வாசிப்பாரு, புத்தகம் வாசிப்பாரு, கட்டுரைகளை எழுதுவாரு, மக்களுக்கு உதவியும் செய்வாரு. இது எல்லாத்துக்குமே சரியா தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி வச்சிருந்தாரு. அந்தந்த வேலைகள் முடிஞ்சதுமே அதை டிக் பண்ணிடுவாரு. இப்படி ஒரு நாள்ல என்னென்ன வேலைகள் பண்ணணும் அப்படிங்கறத திட்டமிட்டிருப்பாரு. அதுக்கு எவ்வளவு நேரம் அப்படிங்கறதையும் முடிவு செஞ்சு எழுதி வச்சிருப்பாரு. ரொம்ப குறுகின நேரத்திலேயே அதிகமான வேலைகளை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவரா இவர் இருந்தாருங்க. அதுக்கு பெரிதும் உதவினது இந்த கைகடிகாரம் தான். எப்பவுமே நேரத்தை பார்த்தபடியே இருப்பாரு. இது ஆபிரகாம் லிங்கனுடைய நேர நிர்வாகம்.
அந்தந்த நேரத்துல செய்ய வேண்டிய வேலைகளை அன்னன்னைக்கே செஞ்சு முடிக்கிறதுனால குழப்பம் இல்லாம எல்லா வேலையும் சுமூகமா நடக்குதா, நீங்க நேரத்தை திட்டமிட்டு செய்றீங்களா அப்படின்னு பாருங்க. வழக்கம் போல நேரம் போல போக்குல மணியை பார்க்காம ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்களா, இல்லனா வேலைங்களை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நேரமே இல்ல அப்படின்னு திணறி நிக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் பாருங்க. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கு அப்படின்னா இதை இனி தொடர விரும்பவே விரும்பாதீங்க. நேரம் உங்களை நிர்வகிக்காம நீங்க நேரத்தை நிர்வகிச்சு பழகுங்க. இன்னையில இருந்து நீங்க நேரத்தை எப்படி நிர்வகிக்கலாம் அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு இந்த நாள்ல என்னென்ன வேலைகள் செய்யணும், இந்த வாரத்துல என்னென்ன வேலைகள் செய்யணும், இந்த மாதத்துக்குள்ள என்னென்ன வேலைகள் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு நோட்புக் எடுத்து எழுதுங்க. அதுல எதெல்லாம் முதன்மையா முடிக்க வேண்டியது அப்படிங்கிறத பார்த்து பட்டியலிடுங்க. அதுக்கப்புறமா எதெல்லாம் கொஞ்சம் அடுத்தபடியா செய்யலாம் அப்படிங்கிறதையும் பட்டியலிடுங்க. ஒவ்வொரு வேலை முடிஞ்சதும் டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அத வரக்கூடிய காலத்துல சரிப்படுத்துங்க. நீங்க நேரத்தை ஆளுமைப்படுத்துறதுல சிறந்தவரா மாறலாம். அதன் மூலமா ஆற்றல் மிக்கவரா செயல்படலாம். உங்க வாழ்க்கையில உங்களுடைய குறிக்கோளை அடைஞ்சி நீங்க சிறப்பா சந்தோஷமா வாழறதுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.